தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு தேடி வந்த அதிர்ஷ்டம். கிட்டத்தட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விஜய் அவர்கள் தலைமையில் கூட்டணி வைப்பதற்கு சம்மதமே தெரிவித்துவிட்டதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது திமுக அதிமுக என்று இருந்த இதுவரை தமிழக அரசியலில் தமிழக வெற்றிக் கழகம் தலையீடு இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் ஆட்சி அமைக்க முடியாத நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. எண்பத்தி ஐந்து சதவீத இளைஞர்களை விஜய் அவர்களுக்கு ஆதரவாக தற்பொழுது சேர்த்திருப்பதாக தகவல்களும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் தமிழக அரசியலில் நடக்கும் என்பதையும் நம்மால் தெள்ள தெளிவாக பார்க்க முடிகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு தமிழக அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக அதிமுக விஜய் அவர்களது தலைமையில் கூட்டணியே உருவாக்கும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் என்பது தமிழக அரசியல் களத்தில் மிகவும் முக்கியமாக நாம் பார்க்கக்கூடியது. நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகள் வரை அதிமுக போட்டியிடும் என்றும் நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகளில் விஜய் அவர்களது கட்சியான தமிழக வெற்றிக் கழகம் போட்டியிடும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் விஜய் அவர்களது ஒட்டுமொத்த ஆதரவுகளும் தேவை என்ற காரணத்தினால் தற்பொழுது அதிமுகவிற்கு வேறு வழியே இல்லை என்பதற்கேற்ப தற்பொழுது விஜய் அவர்களை தேடி எடப்பாடி வந்துள்ளார். விஜய் அவர்களுக்கு அடித்த அதிர்ஷ்டம் என்றும் கூறப்படுகிறது. இதுவரைக்கும் காத்து கொண்டிருந்த விஜய் அவர்களுக்கு தற்பொழுது மிகப்பெரிய ஒரு ஒட்டுமொத்த ஆதரவுகளும் தமிழக அரசியலில் ஏற்பட்டிருப்பதன் காரணமாக மிக பிரம்மாண்டமான ஆதரவு தமிழக அரசியலில் விஜய் அவர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை பொறுத்தளவிற்கு தமிழகத்தில் நூற்றி இருபத்தி ஐந்து தொகுதிகளில் தமிழக வெற்றிக் கழகம் வெற்றியடையுமா என்பதை தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களையும் மக்களாகிய உங்களது கருத்துக்களையும் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இதுவரைக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் தனக்கு எதிரான போட்டி அதிமுக தான் என்று கூறிக்கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது விஜய் அவர்களது அரசியல் களம் உள்ளே வந்து இருப்பது ஒட்டுமொத்த திமுகவிற்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.